அனுதின மன்றாட்டு. மன்றாடுங்கள், மகிழ்ந்திருங்கள். இது உங்கள் மனபாரங்களை மன மகிழ்ச்சியாய் மாற்றும் அனுதின மன்றாட்டு மாலை. அதி தூதரான புனித மிக்கேல், அவர் நம் போராட்டங்களிலிருந்து நம்மை காப்பவர். படைகளின் தளபதி, பிசாசின் தலையை நசுக்கிய புனித மிக்கேல் அதிதூதருக்கு உரித்தான நாள்தான் திங்கள் கிழமை. இன்றைய நாளில் வான்படை தளபதியாம் மிக்கேல் அதிதூதரிடம் மன்றாட்டு மாலையை சமர்ப்பித்து எங்களோடு இணைந்து ஜெபியுங்கள். அனைத்து வளமும் உங்களை வந்து சேரும். வாருங்கள், தூய மிக்கேலை வழிபடுங்கள். உடல் உள்ள சுகம் பெறுங்கள். வாழ்வு தருவார். நம் தூதரை நம்பியே துதித்திடுவோம். புனித மிக்கேல் அதிதூதருக்கு மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவருடைய பரம சேனைக்கு பராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய தம திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்ச ராஜ்யத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்ராயேல் ஜனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமணசுகளுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்யோன்ய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல ஆபத்துகளிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதி முதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகளால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமம் உள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை தயவுசெய்து மீட்டருளும் சுவாமி. எங்கள் ஆண்டவராகிய இறைவனிடத்தில் புனித மிக்கேலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சமணசுகளுக்கும் மனிதர்களுக்கும் உரிய உத்தியோகங்களை ஆச்சரியமான கிரமமாய் நடத்தி கொண்டு வருகிற நித்திய சர்வேசுரா, மோட்சத்திலே தேவரீருக்கு இடைவிடாமல் பணிவிடை செய்கிறவர்களாலே இப்பூலோகத்தில் எங்கள் சீவியத்தை காப்பாற்றும்படி தயவுசெய்தருளும் சுவாமி. இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். ஆமேன்.